என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே எனக்கு தெரியல அந்த அளவுக்கு நானும் தான் உங்ககிட்ட உக்காந்துன்னு இருக்கேன் நீங்க எல்லாம் சொல்றீங்க பிரியாத பிரியாதன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க ஆனா நான் அவ்வளோ ஐயோ வேணாம் இந்த சோசியல் மீடியால வந்துட்டேன் சொல்லிட்டு நான் அவ்வளவு பொறுத்து போனேன் இதுக்கு மேலேயும் என்னால வந்து இப்படி ஒரு ஒருத்தவங்க கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது ஹாய் எல்லாருமே எப்படி இருக்கீங்க நான் வந்து இந்த வீடியோ போடுறது வந்து எதுக்காக பாத்தீங்கன்னா எனக்கு நடந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டுதான் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன் ஸோ வியூஸ்க்காகலாம் நான் வந்து இந்த வீடியோ பண்ணல உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியணும் ஸோ அதுக்காக மட்டும் தான் நான் இந்த வீடியோ போடுறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நடுவுல நாங்க கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் சரியா போடுறது கிடையாது அது எதுனால பாத்தீங்கன்னா ஃபுல்லா இவங்களுக்குள்ள நிறைய சண்டை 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 இதேதான் நடந்திருந்தது அதாவது மே மாசத்துல இருந்து எங்களுக்கு வந்து சண்டை சண்டு சண்டை மட்டும் தான் நடந்திருந்தது அது வந்து எதுக்காக பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பொருளுக்கு வந்து அடிமை ஆயிட்டாங்க போதைக்கு வந்து அடிமையானதுனால நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன் இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல நான் போய் அவங்க வீட்லயும் நான் சொன்னேன் அவங்க வந்து எப்படி சொல்றது ஒரு சாதாரணமா நாங்க அதாவது அவங்களுக்கு அந்த கவலையே கிடையாது ஆனா தான் கவலைப்பட்டேன் அவங்கள நினைச்சு அது மாதிரி மஞ்சக்காமலாம் வந்தது அவங்களுக்கு அப்புறம் இட்டுன்னு போய் நாங்கள் பார்த்து சரி பத்திட்டேன் சரி பத்திட்டு திருப்பி பாத்தீங்கன்னா ஒழுங்கா இருக்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்தாங்க நான் திருப்பி அகைன் நான் வீடியோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருப்பி அதே மாதிரி இந்த போத ஊசின்னு இருக்குல்ல அந்த போத ஊசியை போட்டு அவங்க அந்த மாதிரி என் கண் முன்னாடி மாட்டிட்டாங்க மாட்டிக்கினி எனக்கு திருப்பியும் இவங்க நான் எத்தனை சான்ஸ் தான் நான் தருத்தேன் அவங்களுக்கு எனக்கு இதுவும் பிடிக்கலன்னு சொல்லமோ அவ்வளோதான் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க இப்போ நான் ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றீங்க இந்த மாதிரி அவங்க காசு தரணும் இந்த மாதிரி ப்ரமோஷன் வாங்குறாங்க இப்படி கேட்டு வாங்குனாங்க அப்படி கேட்டு வாங்குனாங்கன்னு சீரியஸா சொல்றேன் எனக்கு இந்த விஷயத்துல சம்மதமே கிடையாது ஏன்னா நான் அந்த ப்ரமோஷன் நான் பார்க்கவே மாட்டேன் அவங்கதான் தான் பார்த்தாங்க ஏன்னா அவங்கள நான் அந்த அளவுக்கு நம்புனேன் அவங்கதான் இந்த ப்ரமோஷன் எல்லாத்தையும் பார்த்து அவங்கதான் மெசேஜ் பண்ணுவாங்க பேமெண்ட் அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் வரும் எல்லாமே அவங்கதான் வாங்குனாங்க இப்ப எல்லாருமே என்ன கேட்கறாங்கன்னா அவங்க ஏமாத்திட்டாங்க இப்பதான் எனக்கு அந்த நியூஸ் தெரியுது ஏன்னா தனியா வர இப்ப எல்லாரும் மெசேஜும் போய் பாக்குற பாக்குறதுனால இப்ப எல்லாருமே என்ன வந்து கேட்கறாங்க ஏமாத்திட்டாங்க காசு விஷயத்துல நீங்க வந்து பாத்திருப்பீங்க அங்க கார் வாங்கினோம்ல அந்த கார் வந்து இந்த இன்ஸ்டாலயும் யூடியூப்லயும் வந்த காசுல தான் வாங்கல எனக்கு வந்து எங்க அம்மா வந்து நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செலிபிரிட்டியா ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி கார் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க வாங்கி தந்தாங்க நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து பணக்கார விட்டு போனா கிடையாது நான் வந்து ஒரு தான் நாங்க எங்க அம்மா தான் விற்கிறாங்க அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க அம்மா வந்து நான் போன் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க கார் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க கேமரா கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க இது எல்லாமே வந்து நான் வந்து இந்த நிலைமைக்கு மட்டுன்னு சொல்லி வாங்கி தந்தாங்க ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா காருக்கு வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க எங்க அம்மா அந்த காசை வந்து இவங்க வந்து மூணு லட்சம் தான் கட்டிருக்காங்க காருக்கு மீறி ரெண்டு லட்சம் வந்து என்ன பண்றேன்னு கேட்டா இல்லை நான் மறந்துட்டேன் எனக்கு ஏதோ ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் கிட்ட சொல்றாங்க அப்ப என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே எனக்கு தெரியல அந்த அளவுக்கு நானும் ஏமாந்துதான் உங்ககிட்ட உக்காந்து இருக்கேன் ஸோ இந்த வீடியோ வந்து நான் எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு தெரியணும் நீ யாருமே என்ன தப்பா தெரியணும் உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க இப்படி ஒரு இது பொண்ணா நீ பண்ணாத ஆனா நான் அவங்கள ஒரு கௌரவமா நான் உக்கார வச்சேன் இப்படி எல்லாம் இருக்க முடியும்னு சொல்லி காமிச்சானா அவங்க என் முதுகுல குத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கல ஆஹ் எங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு மீன் விற்பாங்க வெயிலில் நடந்து போய் கஷ்டப்பட்டு மீன் விற்று நான் நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் பண்ணால் இவங்க வந்து அதிக அவங்க யூஸ் போதைக்கு யூஸ் பண்ணிட்டாங்க ஸோ உங்களுக்கும் அந்த உண்மை எல்லாமே தெரியணும் எனக்கு தான் கஷ்டம் என்னன்னு நீ என்ன இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் என்னோட நம்பர் போட்டு என்ன போட்டிருக்காங்க என்ன ஏதோ போட்டிருந்தாங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் போட்டிருந்தாங்க எனக்கு தெரியல கால் மேல கால் வந்து நின்றுச்சு இதுலயே நீங்க வந்து அதை பத்தி புரிஞ்சுப்பீங்க எனக்கு என்ன அர்த்தமே அது புரியல அப்ப நீங்க நான் எதனால அந்த அவங்க நம்பர் நான் போட்டேனா இந்த மாதிரி வந்து ப்ரமோஷன் காரங்களை கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அப்ப அவங்க நம்பர் தந்தா அவங்களுக்கு அவங்க பேசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டேன் ஆனா அவங்க வந்து இந்த மாதிரி என் நம்பர் போட்டு இந்த மாதிரி பண்றாங்க எல்லாம் கால் பண்ணீங்க நிறைய பேர் எனக்கு அந்த நம்பர்ல இருந்து கால் வந்தது ஸோ நிறைய பேர் வந்து பேட் மெசேஜோ பண்ணியிருந்தீங்க சோ நான் அதெல்லாம் எடுத்துக்கல அது வந்து அவங்க அந்த அளவுக்கு போட்டு அவங்க அவளை அவங்களே காமிச்சிட்டாங்க அது மட்டும் இல்ல நான் வந்து அந்த மே ஆனப்ப நான் போலீஸ் கிட்ட கிட்ட கூட போய் கம்ப்ளைண்ட் அந்த இவங்கள வந்து இந்த மாதிரி புடிங்க இந்த மாதிரி போதை ஊசி போடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்ப கூட இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு அங்க போலீஸ்காரங்களையும் சொல்லி அனுப்பிட்டாங்க நான் எதனால சொல்கிறேன்னா இந்த வீடியோ எது எதுக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ள இவ்ளோ கஷ்டம் இருக்கு சொல்ல போனா என்ன ஏமாத்தா ஓகே என்ன தப்பு பண்ணாங்க இந்த மாதிரி ஒத்துக்கணு எவ்வளவு அவங்களை கஷ்டப்படுத்தி எனக்கு இப்போ மட்டும் எனக்கு நினைச்சா அழகா வருது நான் அவங்கள மாத்தி இந்த மாதிரி யார் வீட்டையும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் சம்மதிக்க வச்சேன் அவங்க வீட்டுல அவங்க வீடு இருக்குல்ல அவங்க வந்து அவங்க வீட்டுல போய் நான் உங்க பொண்ணு போதை ஊசி போடுதுன்னு நான் சொன்ன வீட்டுல அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா அவங்க கூட கண்ணத்திலேயே சிங்கப்படாம திருப்பி அவங்கள வந்து நான் வந்து இதுவும் பண்ண சேர்த்துக்குங்க நான் வீடியோ பண்ணி போட்டேன் சரி அதான் ரொம்ப பொறுத்து போனேன் எல்லாம் சொல்றீங்க பிரியாத பிரியாதன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க ஆனா நான் அவ்வளோ ஐயோ வேணாம் இந்த சோஷியல் மீடியால வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளவு பொறுத்து போனேன் இதுக்கு மாதிரியும் என்னால வந்து இப்படி ஒரு ஒருத்தவங்க கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அதனாலதான் நான் வந்து லாஸ்டா இது இது வந்து இந்த மாதிரி நான் பேசினா எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஸோ அதனால மட்டும்தான் நான் வந்து பேசி போடுறேன் எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் என் மனசுல இருந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சோ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி எனக்கு அந்த கமெண்ட்ல இருந்து எனக்கு ஒரு தைரியம் கிடைக்கும் நான் நம்புறேன் தேங்க்யூ